நிலம் நகர்த்தும் சூறாவளி. காடுகளின் மரங்களை சாய்த்தும் பெருங்கிளைகளை ஒடித்தும் சேரர்கள் முன்னேற இடியோசை போல ஒலி எழுப்பி மரங்கள் கதறின. மரத்தின் துணுக்குகள் கண்ணீராய் தெறித்தன. மரங்களின் பல இடங்களில் அமர்ந்திருந்த ஒவ்வொரு பறம்பினனும் காடு தவிப்பதை கொந்தளிப்புடன் பார்த்து கொண்டிருந்தான். மரங்கள் பறம்பினரின் வாழ்வுடன் பின்னி பிணைந்தவை. உணவுக்கு பலா, கொய்யா. பயன்பாட்டிற்கு தேக்கு, கோங்கு. உடல் வாகிற்கு வாகை என மருத்துவ மரங்கள். கிராமத்தில் வேலிக்கு மாற்றாக விளாமரம், சித்திரை கன்னி மரம், பொன்னிற மரங்களை சரம் சரமாக பூத்தால் இளவேனிற் காலம் என காலத்தை அறிந்து கொள்ள. இப்படி மரத்தையும் வாழ்வையும் பிணைத்து வாழ்பவர்கள் பறம்பினர். மரங்கள் இல்லாமல் பறம்பு இல்லை. மரங்கள் பறம்பின் மக்கள். வெட்டப்படும் ஒவ்வொரு மரத்திற்கு பதிலாய் பல சேரர்களை பலியெடுக்கவும் பரிதவிக்கும் பறவைகளுக்காக பகையை கருவழிக்கவும் ஒவ்வொரு பறம்பினனும் உறுதி பூண்டான். இயற்கையின் பேராற்றல் பஞ்சபூதங்களால் ஆனவை. உயிர்களின் ஆற்றல் உணர்வுகளால் ஆனவை. உணர்வுகளின் கொந்தளிப்பு இயற்கையின் பேராற்றலை விஞ்சக்கூடியது. மெதுவாக நகர்ந்த சேரப்படை கால்களுக்கு கீழே கடந்து செல்வதற்காக பறம்பினர் காத்திருந்தனர். விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் பொறி வைத்துவிட்டு பல மணி நேரம் காத்திருந்து பழகியவர்கள் பறம்பினர். காத்திருப்பு பறம்பினரின் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒன்று. பறம்பினன் பிறந்தவுடன் வில்லேந்த காத்திருக்கிறான். வில்லேந்தியவன் காடறிய காத்திருக்கிறான். காடறிந்தவன் வீரத்தை நிலைநாட்டும் போருக்காக காத்திருக்கிறான். போரை சந்தித்தவன் காதலுக்காக காத்திருக்கிறான். நற்காதலை அடைந்து மணமுடித்தவன் அழியா புகழை வேண்டி காத்திருக்கிறான். இம்முறை பொறியை ஒரு நாட்டிற்கே வைத்திருந்த பறம்பினர் தகிக்கும் தணலாய் மனதில் சினம் தெறிக்க சரியான தருணத்திற்காக காத்திருந்தனர். சேர வீரர்களின் முதல் நிலை படை கடந்து சென்றதும் யானைகளின் வரிசை நெருங்க பறம்பு வீரர்களின் கண்கள் தொலைவில் மரக்கிளைகளின் மேல் இலைகளால் மறைத்து வைக்கப்பட்டிருந்த தாழிகளின் மேல் பதிந்தது. தாழிகள் இருந்த மரங்களை யானைகள் கடந்ததும் பறம்பு வீரர்கள் முனை ஒடிக்கப்பட்ட அம்புகளை எடுத்தனர். அவற்றின் முனைகளில் கிடைமட்டமாய் சிறிய கட்டையை பொருத்தியிருந்தனர். ஒரு பறம்பினன் கிளியின் பேச்சொலியை எழுப்பினான். மறுகணம் பல இடங்களில் அமர்ந்திருந்த பறம்பினர் ஒரே நேரத்தில் தாழிகளின் மேல் அம்பெய்ய தாழிகள் மேலிருந்து கீழே விழுந்து நொறுங்கின. சில தாழிகள் மரத்தின் கிளையில் பட்டு சிதறின. தாழிகள் உடைந்ததும் குரோசனி ஓமப் புகையால் வெறியூட்டப்பட்டிருந்த பாறை தேனீக்கள் கூட்டமாய் வெளிவந்தன. தேனீக்களின் முறுகலைக் கேட்டு யானைகள் நடுங்கும். அவற்றின் தோல்கள் தடித்திருப்பதால் தேனீக்களால் யானைகளின் தோலை கொட்ட இயலாது. எனினும் கூட்டமாக செல்லும் தேனீக்கள் யானையின் ஈரமான கண்களை கொட்டித் தள்ளும். துதிக்கையினுள் நுழைந்து மதம் பிடித்தது போல் வெறியேறச் செய்யும். தேனீக்கள் கூட்டம் ஒரு யானையை வீழ்த்தும் ஆற்றல் படைத்தது. தேனீக்களின் ஓசையைக் கேட்ட கணத்தில் யானைகள் தனியான ஒலி எழுப்பி தனது கூட்டத்தை எச்சரிக்கும்.
தேனீக்கள் நெருங்கினால் யானைகள் சிதறி ஓடும். அதன் பின்னரும் விடாமல் துரத்தி சென்று தேனீக்கள் கொட்டும். புகையால் வெறியூட்டப்பட்ட தேனீக்கள் தாளிகளில் இருந்து வெளியேறியதும் கருமேக கூட்டமாய் நகர்ந்த யானைகளை கண்டன. அடைபட்டிருந்த சினமும் புகையின் தாக்கமும் வெறியேற்ற தேனீக்கள் யானைகளை தாக்கின. தேனீக்களின் ரீங்காரத்தை கேட்ட கணத்தில் யானைகளின் ஆழ்மனதில் புதைந்து கிடந்த ரணங்களும் வலிகளும் பீறிட்டு கிளம்ப அனைத்து யானைகளும் பிளிறலுடன் சிதறி ஓடின. அதே கணத்தில் மரங்களின் மேலிருந்த பறம்பினர் யானைகளின் மேல் கருவெல்லமட்டை செடியின் சாறு தடவியிருந்த அம்புகளை யானைகளின் மேல் எய்தனர். மிரண்டோடும் யானைகளை கட்டுப்படுத்த முயன்ற யவன வீரர்களும் யானை பாகர்களும் அதன் பின்னரே தேனீக்களை கண்டனர். யானைகள் யவன வீரர்களை தூக்கி எறிந்து மிதித்தபடி ஓட விலகியோடிய யவன வீரர்களையும் சேர வீரர்களையும் ஏராளமான தேனீக்கள் சூழ்ந்தன. யானைகளின் பிளிறலை விட யவனர்களின் கதறல் காட்டை உலுக்கியது. வீரர்களின் குருதி மரங்களின் வேர்களில் ஆறாய் பெருக்கெடுத்து ஓடத் துவங்கியது. தேனீக்கள் விடாமல் துரத்தி கொட்ட யானைகள் வலி தாளாமல் சேர வீரர்களை மிதித்தெறிந்தவாறு ஓடின. யானைகளின் துதிக்கையில் தேனீக்கள் புகுந்து கொட்ட யானைகள் தலைகளை வலியுடன் ஆட்டின. துதிக்கையை வெறியுடன் மரத்தில் இடித்தன. சேர வீரர்களை துரத்தி சென்று துதிக்கையால் பற்றி தூக்கி எறிந்தன. யானைகளை பாதுகாக்க போடப்பட்ட வீரர்களினாலான மூவடுக்கு யானைகளாலேயே அழிந்தது. யானைப்படையை தொடர்ந்து வந்த சேர வீரர்கள் உயிர் நடுங்க செம்மலையை நோக்கி திரும்பி ஓடத் துவங்கினர். முடியன் கையை அசைத்ததும் முடியனை தொடர்ந்து நூற்றுக்கணக்கான பறம்பு வீரர்கள் காடுகளிலிருந்து வெளிவந்து சேரப்படையின் பின்பகுதியை அம்புகளால் தாக்கத் துவங்கினர். சேர வீரர்களின் அலறல்கள் பின்னிலையில் இருந்து ஒலிக்க சுகேசன் வேகமாக படையின் கடைநிலைக்கு வந்து சேர்ந்தான். நூற்றுக்கணக்கான பறம்பு வீரர்கள் தாக்குவதைக் கண்ட சுகேசன் அவர்களை வீழ்த்திவிட்டு சேரப்படையுடன் இணைந்து கொள்ள எண்ணினான். பறம்பின் வீரர்களை வீழ்த்த 1000 வீரர்களை கொண்ட ஒரு படைப்பிரிவு போதுமென்று எண்ணிய சுகேசன் இறுதியில் வந்த படைப்பிரிவை மட்டும் நிறுத்தி கொண்டு மற்றவர்களை தொடர்ந்து செல்லுமாறு பணித்தான். தாக்குங்கள் என்று சுகேசன் இறைய சேர வீரர்கள் செம்மலை அருகே நின்ற பறம்பினரை நோக்கி திரும்பினர். சேரர்கள் அம்புகளை சூறை காற்றாய் விடுத்து முன்னேற அம்புகளில் நஞ்சை எதிர்பார்த்திருந்த பறம்பினர் கேடயங்களை ஏந்தி வந்திருந்தனர். சேர அம்பில் காணப்பட்ட இருவகையான நஞ்சின் நிறத்தையும் தன்மையையும் வீரர்களுக்கு முதல் நாள் இரவே விளக்கி கூறியிருந்த உடுமன் ஆசான் தேவையான நஞ்சு முறி இலைகளையும் கொடுத்திருந்தார். இவை இல்லாமல் வேறு வகையான நஞ்சை எதிர்கொள்ள நேர்ந்தால் அதன் வேகத்தை தணிக்கக்கூடிய நஞ்சு முறிகளையும் தந்திருந்தார். வீரர்கள் காயமடைந்தவுடன் சிகிச்சை அளிக்க மருத்துவர்களை முடியனுடன் அனுப்பியிருந்தான் பாரி. தேவையெனில் பயன்படுத்தி கொள்ளலாம் என்று மருத்துவர்களை காடுகளினுள்ளேயே இருக்க செய்திருந்தான் முடியன்.
சேர விற்படை வீரர்கள் ஏராளமான அம்புகளை மேல் நோக்கி விடுத்தவாறு முன்னேற, மேல் நோக்கி எய்யப்பட்ட சேரர்களின் அம்புகள் ஆலங்கட்டிகளாய் பறம்பினரின் மேல் வந்து பொழிந்தன. பறம்பினர் சேர வீரர்களின் தலையை குறிவைத்து அம்புகளை நேர்கோட்டில் விடுக்க, பறம்பின் அம்புகள் சேர வீரனை நேரடியாக சென்று தாக்கி வீழ்த்தின. சேர விற்படை வீரர்கள் அம்பெய்தவாறு முன்னேற, சேர வாட்படை வீரர்கள் கேடயங்களால் தற்காத்து நகர்ந்தனர். சுகேசன் குதிரையில் அமர்ந்தவாறே காடுகளிலிருந்து எவராவது தாக்க முயல்கின்றனரா என்பதை பார்த்தவாறு முன்னேறினான். பாய்ந்து வரும் ஏராளமான அம்புகளை சமாளிக்க முடியாமல் பறம்பினர் தடுமாறியபடி பின்னேறுவதைக் கண்ட சுகேசன் விரைவில் அனைவரையும் கொன்றொழித்துவிட்டு சேரப்படையுடன் இணைய எண்ணினான். சேர வீரர்கள் தொடர்ந்து முன்னேறி செம்மலை அடிவாரத்தை நெருங்கினர். மறுகணம் செம்மலையின் வலப்புற காடுகளில் மறைந்திருந்த 50 பறம்பு வீரர்கள் கத்தியபடி ஓடிவர சேர வீரர்கள் திடுக்கிட்டு திரும்பினர். பறம்பினர்கள் காடுகளிலிருந்து வெளியேறுவதை சுகேசனும் கண்டான். சேர வீரர்கள் அனைவரும் திசை திரும்பிய கணத்தில் செம்மலையின் பின்னால் மறைந்திருந்த பறம்பு வீரர்கள் ஓசையின்றி எழுந்தனர். மின்னலாய் அம்புகளை விடுத்தனர். செம்மலையை நெருங்கிய சேர வாட்படை வீரர்கள் சில நொடிகளில் வீழ்த்தப்பட்டனர். ஐந்தறிவு விலங்கு கண்ணால் காண்பதை வைத்து தாக்குதலை தொடுக்கிறது. ஆறறிவுள்ளவன் கண்ணால் காண முடியாதவற்றை எதிர்பார்த்து தாக்குதலை தொடுக்கிறான். சிறந்த மதியூகி கண்ணால் காண முடியாதவற்றை யூகித்தறிந்து தாக்குதலை தொடுக்கிறான். இவர்கள் மூவரையும் திசை திருப்பி வேட்டையாடுவதில் இணையற்றவன் பாரி. சிந்தையை மயக்கும் வித்தை இது. காடுகளில் பறம்பு வீரர்கள் மறைந்திருக்கலாமென சுகேசன் எதிர்பார்த்தான். செம்மலை முழுதும் சேரரின் பாதுகாவலில் இருந்ததால் அதே உணர்விலிருந்த சுகேசன் செம்மலையின் பின்னால் பறம்பினர் மறைந்திருப்பார்கள் என்பதை உணரத் தவறினான். திறந்த வெளியில் மறைந்திருந்த பொறியை கவனிக்கத் தவறினான். கண்ணில் தெரியாதவற்றை நம்ப மறுக்கும் மனமானது கண்ணில் தெரிந்தவற்றை நம்பி ஏமாறுகிறது. இதற்காகவே பறம்பினர் சேர வீரர்களை செம்மலை அடிவாரத்தை நோக்கி இழுத்து வந்துள்ளனர் என்பதை உணர்ந்தவன் முன்னேறுங்கள் என்று கத்த மேலும் ஏராளமான சேர வீரர்கள் முன்னேறினர். குதிரையில் வரும் சுகேசனை நோக்கி சேர வீரர்களை வீழ்த்தியபடி முடியன் சென்றான். சுகேசனின் அருகிலிருந்த சேர வீரன் இவன் பறம்பின் தளபதி முடியன் என்று கூற, இவனை வீழ்த்தினால் பறம்பின் வலு குறையும் என்றெண்ணிய சுகேசன் வாளை உருவினான். ஒன்றை ஒன்று கிழித்தெறிய துடிக்கும் காட்டு விலங்குகளைப் போல இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தவாறு முன்னேறினர்.
கருமலைக் காடுகளில் யானைகள் தேனீக்களுக்கு அஞ்சி திரும்பியோட, சேர வீரர்கள் யானைகளுக்கும் தேனீக்களுக்கும் அஞ்சி செம்மலையை நோக்கி திரும்பியோடிக் கொண்டிருந்தனர். கருவெல்லமட்டை சாறால் வெறி பிடித்த யானைகளும் குரோசனி ஓமப் புகையால் வெறியேறிய தேனீக்களும் சேரர் வீரர்களைத் துரத்த வீரர்கள் உயிரைக் காப்பாற்றிக் கொள்ள ஓடினர். காடுகளெங்கும் யானைகளால் முறிக்கப்பட்டுக் கிடந்த ஒவ்வொரு மரமும் கிளையும் சேர வீரர்களை வழி மறித்தன. வேகமாக ஓட முடியாமல் வீரர்கள் தடுமாறியபோது அவர்களை மிதித்தெறிந்து கொண்டு யானைகள் ஓடின. படையின் நடுவிலிருந்து சேரவேந்தன் வீரர்கள் ஓடி வருவதையும் யானைகள் ஆரவாரத்துடன் எதிர்ப்பட்டவர்களையெல்லாம் கொன்றொழித்து வருவதையும் கண்டு திடுக்கிட்டான். முதல் நிலைப் படை என்னவானது என்று தெரியாமல் இருக்க, வேந்தனின் காக்கும் வீரர்கள் குதிரையை திருப்புங்கள் வேந்தே, யானைகளை எதிர்கொள்ள முடியாது என்றனர். பாரியுடன் மோதுவதற்கு நேரடியாக களம் இறங்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது என்று செம்மாஞ்சேரல் உணர்ந்தான். தாவர எண்ணெயை இடையிலிருக்கும் மரங்களின் மேல் ஊற்றுங்கள், யானைகள் நெருங்குகையில் நெருப்பிடுங்கள் என்றவன் திரும்பி குதிரை வீரர்களிடம் நமது படை வீரர்களை செம்மலை சமவெளிக்கு வழிநடத்தி செல்லுங்கள் என்று ஆணையிடத் துவங்கினான். சேரப்படை பின்னேறத் துவங்கியது. எண்ணெயை ஊற்றிவிட்டு அனைவரும் ஆயத்தமாயிருக்க யானைகள் நெருங்கியதும் ஒருவன் நெருப்பை பற்ற வைத்தான். திடீரென தீப்பற்றி மேலெழுந்த சுடர்கள் நெருப்பு சுவராய் வழிமறைக்க யானைகள் திசை திரும்பி ஓடின. செம்மாஞ்சேரல் குதிரையை திருப்பி செம்மலையை நோக்கிச் செல்லத் துவங்கினான். கருமலையை நோக்கி சென்ற சேரனின் முதல்நிலை படை காடுகளை கடந்து கருமலை சமவெளியில் வெளிவந்தது. கருமலையின் முன்னிருந்த சமவெளி சிறிதாயும் அகன்றும் இருக்க, எதிரே இருந்த குன்றின் பின்புறத்தில் பறம்பினர் ஒளிந்திருக்கலாம் என்று இராசசிம்மன் எண்ணினான். சேர முரசுகள் இருமுறை அதிர ஆளுயர கேடயங்களை ஏந்திய வீரர்கள் முதல் வரிசைக்கு முன்னேறினர். அடுத்த இரு வரிசைகளில் சேர விற்படை வீரர்கள் நின்றனர். 50 குதிரை வீரர்கள் படையின் இடப்புறத்தை அடைந்தனர். அதே சமயத்தில் படையின் வலப்புறத்திலிருந்த கடம்பனும் 50 குதிரை வீரர்களை முன்னே வரவழைத்தான். குதிரைகளை கொண்டு பொறியமைக்கும் விதத்தை இராசசிம்மன் முதல் நாள் இரவே கடம்பனுக்கு தெளிவாக கூறியிருந்தான். 2000 வீரர்களை கொண்ட முதல் நிலை படை காடுகளிலிருந்து வெளிவந்து படையுடன் சேர்ந்து கொள்ள துவங்கினர். இராசசிம்மன் கையை அசைத்ததும் முரசு தொடர்ந்து நாலைந்து முறை அடிக்கப்பட படை முன்னேறத் துவங்கியது. முரசொலியை கேட்டதும் வலப்புறத்திலிருந்த கடம்பனும் படையை முன்னேற்றினான். கேடய வீரர்கள், விற்படை வீரர்கள், அவர்களைத் தொடர்ந்து குதிரைப்படை வீரர்கள் என முன்னேறினர். முதல் நிலை படை முன்னேறுகையில் இடப்புறத்தில் தலைமை தாங்கிச் சென்ற இராசசிம்மன் பின்புறத்தில் யானைகளின் பிளிறல்கள் கேட்டு திடுக்கிட்டான். என்ன ஆனது என்று புரியாமல் பின்னால் திரும்பி பார்க்கையில் கடல் பொங்குவதைப் போல காட்டின் நடுவில் மரக்கிளைகள் கலங்குவது தெரிந்தது.
வெறியேறியிருந்த யானையொன்று காடுகளை விட்டு வெளியேறி சேர வீரர்களை தாக்கத் துவங்கியது. மேலும் ஏராளமான யானைகளின் பிளிறல்கள் காடுகளுக்குள் கேட்க என்ன ஆயிற்று, பறம்பினர் எப்படி யானைகளை தாக்கினார்கள் என்று புரியாமல் குதிரையை திருப்பினான் இராசசிம்மன். முடியன் நெருங்கியவுடன் குதிரையில் இருந்தவாறே சுகேசன் வேகமாக தாக்குதலை துவங்கினான். சுகேசனின் வாள்வீச்சை முடியன் விலகியிருந்து சமாளிக்க இவனை குதிரையிலிருந்து வீழ்த்த முடியாதென சுகேசன் எண்ணினான். முதலையின் பலம் தண்ணீரில் என்பது போல தன்னால் நிலத்தில்தான் சிறப்பாக போரிட முடியும் என்றெண்ணி குதிரையிலிருந்து கீழே குதித்தான். இருவரும் அதிவேகமாக சுழன்று தாக்க வாட்கள் மோதி தீப்பொறி பறந்தது. முடியனை விட உயரமாயிருந்த சுகேசன் போரை விரைவில் முடிவுக்கு கொண்டு வருவதில் துடிப்போடு இருந்தான். திறமையாகவும் வேகமாகவும் போரிட்டாலும் முடியனின் வாள்வீச்சை ஊடுருவ முடியாமலிருப்பதை உணர்ந்தான். போரிட்டபடியே முன்னேறி வாளினால் முடியனின் வாலை அழுத்தி முடியனை பின்னோக்கி தள்ள சுகேசனின் கைகளை பற்றி ஒரு கணத்தில் சுழற்றி எறிந்தான் முடியன். கீழே விழுந்ததில் வெறியான சுகேசன் விழுந்த வேகத்தில் மேல் எழுந்தான். வேகமாக முடியனை நெருங்கி உடலை இடதும் வலதுமாக முழுவதும் சுழற்றி வாளை வீச முடியன் தடுத்து கொண்டான். முதுகை காட்டியவாறு சுகேசன் சுழன்று தாக்குவதை கவனித்த முடியன் அதை பயன்படுத்த எண்ணினான். மீண்டும் மிக வேகமாய் இடப்புறமாய் சுழன்று திரும்பிய சுகேசன் கணப்பொழுதில் அவனது இடக்கையிலிருந்த 3 வட்டுக்கத்திகளை முடியன் மீது வீசினான். இந்த தந்திரமான தாக்குதலை சற்றும் எதிர்பார்த்திராத முடியன் கடைசி நொடியில் உடலை விலக்க இடது தோளில் ஒரு வட்டுக்கத்தி பாய்ந்தது. பளிச்சென்ற வலியுடன் குருதி முளைத்தது. கருமலை சமவெளிக்கு முன்பாக முரசொலியை கேட்டதும் படையை முன்னேற்றிய கடம்பன் இடப்புறமிருக்கும் சேரப்படை முன்னேறாமல் இருப்பதைக் கண்டவுடன் உற்று நோக்க படையின் இடப்புற காடுகளிலிருந்து வெளிவந்த யானை சேர வீரர்களிடையே நுழைந்து தாக்குவதைக் கண்டு அதிர்ந்தான். பறம்பினர் மீண்டும் யானை படையை வீழ்த்திவிட்டனரா என்ற ஐயம் ஏற்பட படை முன்னேறுவதை நிறுத்தினான். சேரப்படையின் இடப்புறத்தில் பதட்டம் உருவாக யானை சேர வீரர்களை தூக்கி எறிந்து கொண்டு அலைவதைக் கண்டதும் யானையை வீழ்த்துங்கள் என்று ராசசிம்மன் கத்த விற்படையினர் யானையை நோக்கி அம்பெய்ய துவங்கினர். பாரி எளிதாக யானையை வீழ்த்திய முறையை நினைவு கூர்ந்த ராசசிம்மன் யானையின் காதுகளில் தாக்குங்கள் என்று கத்தினான். குதிரையிலிருந்து கீழே குதித்திறங்கி அருகிலிருந்த சேர வீரனிடமிருந்து ஈட்டியை பறித்தான். யானையை சற்று நெருங்கியவன் உடலை வளைத்து மிக வேகமாக ஈட்டியை எறிய ஈட்டி காதில் சொருகி நின்றது. தளர்ந்து போன யானை சிறிது தூரம் சென்று சரிந்தது.
அனைவரும் விலகுங்கள் என்று சேரவீரன் இறைய சேரர்கள் வேகமாக விலகினர். இராசசிம்மன் அருகில் நெருங்கி ஈட்டியை கவனித்தான். ஈட்டி யானையின் மறுபுறத்தில் வராததைக் கண்டு மனமுடைந்தான். பாரியின் ஆற்றலுக்கும் தனது ஆற்றலுக்குமான வேறுபாட்டை உணர்ந்த கணத்தில் உடலெங்கும் கசப்பை உணர்ந்தான். மலையிடம் மோதும் மடுவாய் தான் இருக்கிறோமா அல்லது வானை அளக்க விரும்பும் பறவையாய் இருக்கிறோமா என தோன்ற ஒரு கணம் இராசசிம்மனுக்கு சில்லிட்டது. ஒருவேளை பாரி வீழ்த்தியதை இளவயது யானையோ அல்லது மலை மீதிருந்து எறிந்ததால் ஈட்டியின் வேகம் அதிகமாகி இருக்குமோ என்று மனம் ஆற்றுப்படுத்தும் எண்ணங்களில் அலைந்தது. மனம் துவளக்கூட நேரமில்லாமல் யானைப்படை முழுவதும் வீழ்த்தப்பட்டிருக்குமா என்ற எண்ணம் உடனே தோன்றியது. பாரி எதையும் பாதியில் விட்டிருக்க மாட்டான் என நினைத்தவன் சேரவேந்தன் வீழ்த்தப்பட்டிருந்தால் போர் முடிந்ததென நினைத்தான். செம்மலையிலிருந்து கருமலையை நோக்கி அடற்காடுகளில் சேரப்படை நுழையும் போதே மரங்களின் மேலிருந்து சேரவேந்தனின் மேல் பறம்பின் தாக்குதல் இருக்கும் என இராசசிம்மன் எதிர்பார்த்தான். எனவே செம்மாஞ்சேரலை கவசப்படை சூழ வருமாறு கூறியிருந்தான். ஆனால் பறம்பினரால் யவனர்களின் கட்டுக்காவலை மீறி யானைப்படையை தாக்க முடியும் என்று எண்ணியிருக்கவில்லை. சேரவேந்தனின் நிலை என்ன ஆனதோ என்ற ஐயம் ஏற்பட்டது. தரையில் விழுந்து கிடந்த யானையை பார்த்தவாறே இராசசிம்மன் யோசித்திருக்க யானையின் கண்கள் வீங்கி குருதி வடிந்து கொண்டிருந்தது. யானையின் தந்தத்திலிருந்து ஒரு தேனீ வெளியேறி பறக்க இராசசிம்மனுக்கு பறம்பு பயன்படுத்திய உத்தி புரிந்தது. மனதில் பெரும் தளிர்வு ஏற்பட்டதுடன் மனதை தேற்றிக்கொண்டு சேரவேந்தனின் நிலையறிய குதிரையில் பாய்ந்தேறினான். முதல் நிலையை விட்டு விலகுகையில் படை தாக்குதல்களுக்குள்ளாகுமோ என தோன்ற குதிரையை திருப்பி கடம்பனை நோக்கி விரட்டினான். கடம்பனை நெருங்கியதும் பறம்பினர் காடுகளில் யானை படையை சிதைத்து விரட்டியிருக்கிறார்கள். சேரவேந்தனின் நிலை தெரியவில்லை. நான் சென்று பார்த்து வருகிறேன். இங்கு பறம்பினர் தாக்கினால் தற்காத்து போரிடு, முடியாவிட்டால் பின்னேறு என்று கூறிவிட்டு குதிரையை மீண்டும் விரட்டினான். நாற்கால் பாய்ச்சலில் குதிரை பாய கட்டுக்கடங்கா வேகத்தில் மனம் பாய்ந்தது. முடியனின் இடது தோளில் வட்டுக்கத்தி பாய வட்டுக்கத்திகளை எடுக்கும் இடக்கையை மறைக்கவே சுகேசன் உடலை சுழற்றி தாக்கியுள்ளான் என்பதை முடியன் புரிந்து கொண்டான். தோளிலிருந்து குருதி கசிய கத்தியை உருவினால் குருதி வேகமாக வெளியேறி உடலை பலவீனமாக்கும் என நினைத்த முடியன் வட்டுக்கத்தியை எடுக்காமல் சுகேசனை நெருங்கினான். மீண்டும் வட்டுக்கத்திகளை சுகேசன் வீச முடியன் வாளை இரண்டு கையினாலும் பிடித்து அதிவேகமாக வீசி தடுத்து கொண்டான். கத்திகளை வீசுவதால் பயனில்லை என்பதை உணர்ந்த சுகேசன் வாளுடன் முன்னேற இம்முறை முடியன் தாக்கத் துவங்கினான். சில கணங்களில் மீண்டும் சுழற்ற சுகேசன் மேலும் இரு வட்டுக்கத்திகளை எடுத்தெறிய முடியன் விலகினான்.
ஒரே இடத்தில் நின்று தாக்குகையில் முடியன் நிற்குமிடத்தை நோக்கி கத்திகளை வீசுகிறான் என்றுணர்ந்த முடியன் நகர்ந்து கொண்டே போரிட்டான். இரு தரப்பிற்கும் கடுமையான வாட்போர் நடந்து கொண்டிருக்க முன்னேறி வந்த சேர வீரர்கள் பறம்பு வீரர்களை சுற்றி வளைத்து தாக்கத் துவங்கினர். அதற்காகவே காத்திருந்தது போல் காடுகளின் இரு புறங்களிலிருந்தும் ஏராளமான பறம்பு வீரர்கள் வேகமாக வெளிவந்து சேர வீரர்களை சுற்றி வளைத்தனர். இருபுறமும் பறம்பினர் இருக்க இடையில் சேர வீரர்கள் திருகில் மாட்டிய தானியம் போல சிக்கிக் கொண்டனர். முடியன் ஓரிடத்தில் நில்லாமல் நகர்ந்தவாறு போர் புரிவதை உணர்ந்த சுகேசன் போரிட்டவாறே செம்மலையின் அடிவாரத்தை நோக்கி முடியனை நகர்த்தினான். எளிதில் வளைய முடியாதவாறு முடியனை மலையின் மேட்டின் வரை நகர்த்தியவுடன் வேகமாக இடப்புறம் சுழன்றான். திரும்பிய கணத்தில் ஆடையிலிருந்து 3 வட்டுக்கத்திகளை உருவி எடுத்தான். முடியன் நின்ற இடத்தை நோக்கி எறிந்தான். மறுகணம் சுகேசனின் நெற்றியில் ஒரு வட்டுக்கத்தி ஆழமாக பாய்ந்தது. அவன் கண்களில் பேரதிர்ச்சி தெரிந்தது. குருதி பீறிட்டு வழிய தடுமாற்றத்துடன் பின்னேறினான். வட்டுக்கத்திகளை எறிய சுகேசன் சுழன்று திரும்புவான் என்று முடியன் எதிர்பார்த்திருக்க சுகேசன் முடியனை செம்மலையின் அடிவாரத்திற்கு நகர்த்தினான். அதை உணர்ந்த முடியன் பொறியினுள் பொறியை பொருத்த முடிவு செய்து போரிட்டவாறே பின்னேறினான். சுகேசன் சுழன்ற கணத்தில் தனது இடக்கையால் தோளில் பதிந்திருந்த வட்டுக்கத்தியை உருவி எடுத்தவாறு இடப்புறமாய் நகர்ந்தான். சுகேசன் திரும்பி கத்தியை வீசிய கணத்தில் தனது இடக்கையில் இருந்த கத்தியை அதிவேகமாக சுகேசனின் நெற்றியை நோக்கி எறிந்தான். நெற்றியில் கத்தி பாய்ந்தது. சுகேசன் பின்னேற முடியன் முன்னகர்ந்து வாளை வீசினான். வாளின் நுனி சுகேசனின் கழுத்தை வெட்டிச் சென்றது. சுகேசன் இறந்த சிறிது நேரத்தில் சேரப்படை கட்டுப்பாட்டை இழந்து தடுமாற பறம்பினர் மிக எளிதாக அனைத்து சேர வீரர்களையும் வீழ்த்தினர். காடுகளிலிருந்து சேர வீரர்கள் வெளியேறி செம்மலையை நோக்கி ஓடி வருவதைக் கண்ட முடியன் தேனீக்களின் தாக்குதல் எதிர்பார்த்த பலனை அளித்துவிட்டது என நினைத்தான். அதை நினைத்த கணத்தில் நிலவன் பாரியிடம் கூறியது நினைவில் தோன்றியது. பாரி தீவிரமாக பறம்பின் உத்தியை கூறி முடித்ததும் நிலவன், தேனீக்களின் தாழியை பயன்படுத்தாமல் யானைகளை கலைக்க முடியாதா என்றான். முடியும், ஆனால் இது எளிதானது. ஏன் கேட்கிறாய் என்றான் பாரி. வேறெந்த உத்தியை கூறப்போகிறானோ என அனைவரும் யோசிக்க, தாழியில் இருக்கும் தேன் வீணாகுமே என்றெண்ணினேன் என்று சிரித்தான் நிலவன். அனைவரும் சிரிக்க, தேன்குடி மாறா சிறுவன் இவன் என்றான் ஒளியன். போர் முடிந்ததும் உன்னை ஒரு பருவத்திற்கு குறும்பர்களுடன் அனுப்பி வைக்கிறேன். பறம்பிலிருக்கும் தேன் முழுவதையும் குடித்து வா என்றான் பாரி. இடது தோளில் குருதி கசியும் இடத்தில் ஏற்பட்ட வலியை மீறி நிலவனின் வார்த்தைகள் முடியனின் முகத்தில் புன்னகையை அரும்ப வைத்தது. காயம் அடைந்தவர்களுடன் மற்ற பறம்பினரையும் அழைத்து கொண்டு காடுகளில் காத்திருந்த மருத்துவர்களை நோக்கி வேகமாக சென்றான்.
மூங்கில் காடுகள் வழியே சென்றால் கருமலையில் இருக்கும் பாரியை விரைவாகச் சென்றடைய இயலும் என்றெண்ணி விரைந்தான். காற்றின் கைகள் மென்மையாய் இருந்தாலும் பல கைகள் ஒன்றிணைந்து சூறாவளியாய் உருவெடுக்கையில் மரங்களை ஒடித்து நிலத்தைப் பெயர்த்தெடுப்பது போல பறம்பினர் எண்ணிக்கையில் குறைந்திருந்தாலும் அணி அணியாய் இறுகிச் சுழன்று சேதத்தைத் தகர்த்துக் கொண்டிருந்தனர்.